கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு தான் நீங்கள் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் சந்தோஷம்னா என்ன, இதை தான் சொன்னேன். இப்போ கேள்வி கேட்டுனே போனீங்கன்னா கட்சி தான் கூப்பிடுவேன், உபதேசத்துக்கு வந்துரு, கிளாஸுக்கு வந்துரு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சும்மாலாம் கிடையாது. நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் போராட்டத்துலேருந்து ஒன்றை கற்றுன்னு வந்துக்கிறீங்க. உங்கள் கேள்வியில் ஒரு பதில் இருக்குது. நீங்கள் கேள்வி மட்டும் கேட்கல, ஒரு பதில் சொல்லிடுறீங்க. நடிச்சுனே இருக்கிறதுனால நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியுன்றது. ஏன் சந்தோஷமாக நடிக்க முடியாது? இப்போ நான் குடிச்ச மாதிரி நடிச்சேனா இல்லையா? அப்போ சந்தோஷமாக நடிக்க முடியும், துக்கமாகவும் நடிக்க முடியும். நடிக்கிறேன், ஆனால் துக்கமாகவும் சந்தோஷமாகவும் நடிக்க முடியும் தானே. இப்போ காசுக்கு ஏற்ற மாதிரி நடிப்பேன், புரிதலுக்கு ஏற்ற மாதிரி நடிப்பேன், இவ்வளோதான். வெளியே சினிமாவில் நடிக்கிறவன் காசுக்கு ஏற்ற மாதிரி நடிக்கிறான், சமூகத்தில் நடிக்கிறவன் புரிதலுக்கு ஏற்ற மாதிரி நடிக்கிறான், அவ்வளோதான். எல்லாருமே நடிக்கிறோம் புரிதலுக்கு ஏற்ற மாதிரி. உங்கள் பேச்சு எங்கேருந்து இருக்கும்? புரிதலேருந்து தான் இருக்கும். அப்போ புரிதல் தருவது எது? நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ புரிஞ்சவன் யார்? நான் ஒருத்தன் புரிஞ்சவன், உங்களுக்கு புரிய வைப்பேன். அப்போ இதெல்லாம் நான் வச்சுன்னுக்கிறேன், இப்படி தான் நான் பிறந்தேன், இப்படி தான் நான் வாழ்ந்துனுக்கிறேன், இப்படி தான் நான் வாழ்ந்தாகணும். இதுக்காக தான் ஒரு நாற்பது நாள் வச்சுக்கிறேன். ஒரு நாள் கிளாஸ் நடத்தி பார்த்தேன், ஆனந்த வாழ்வு ஓரளவுக்கு சக்ஸஸாகவும் ஆச்சு. ஐநூறுரூபா ஃபீஸ் வைக்கும்போதே ஆயிரம் ஆயிரரூபா ஆக்குறது தப்புன்னெலாம் சொல்லியெல்லாம் அதெல்லாம் மாறி பத்தாயிரரூபா வரைக்கும் ஃபீஸ் போச்சு. ரெண்டு நாள் நடத்திருந்தது முதல் முதல்ல ஆரம்பத்தில் ஐநூறுரூபாய்க்கு ரெண்டு நாள் நடத்தினேன். ஆல்மோ ஒரே நாள் நடத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. சப்ஜெக்ட் மாற்றலை, சொல்கிற விஷயம் மாற்றலை, ஷிங்க் பண்ணேன், போதலை. காலத்தை பற்றின கேள்வி இருந்தது. ஜோசிடம் நடத்தி பார்த்தேன், ஆல்மா காலம் உன் கையில் நடத்தினேன், போதலை, ஊக்கமாக இல்லை. ஊக்கமாக இருந்தால் தான் ரெண்டும் அப்ளை ஆகும். ஊக்கம் அது கைவிடலுன்னு பார்த்தேன். பழக தெரியல, பார்த்து பழகு. இப்படி ஒரு அஞ்சு கிளாஸ் ஆயிடுச்சு. இது வந்து வா வாரம் வாரம் இப்படிலாம் போட முடியாது. என்னால் ஆளுங்கெல்லாம் அப்படி வரல, அதனால் அதுக்கேற்ற மாதிரி செட்டப் பண்ணல. அஞ்சு பேர் நாலு பேர் மூணு பேர் வந்தால் நான் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அம்மா மொத்தமாக நாற்பது நாள் கோர்ஸ் போட்டேன். அதில் உபதேசமும் அங்கே அவன் கற்றுக் கொடுத்து எல்லாத்தையும் தெளிவாக்கி மூன்றாவது கண் விழிப்பும் வந்து வெளியே போகலாம். அப்போ தான் நீ கொண்டாட்டமாக இருக்க முடியும். ஸோ நாற்பது நாள் வரலைன்னா கொண்டாட்டமாக இருக்க முடியும்னா உன் புரிதல் எங்கே வேணா எப்படின்னா ஏற்பட்டுல. நான் நடத்தி தான் உனக்கு புரிதல் ஏற்படணும்லாம் கிடையாது. ஆனால் இந்த நாற்பது நாள் உனக்கு கட்டாயம் புரிதல் ஏற்படும், கேரண்டீடு சர்டிஃபிகேட். புரிதல் ஏற்பட்ட மனிதன் எப்படி வெளியே போனான்னு ஒரு கேள்வி இருக்குது. நாற்பது நாள் வந்தான், புரிஞ்சுக்கினா அப்பவும் வெளியே போய்க்கிறான் போயிடறாங்க. அது ஒரு கேள்வி நீங்கள் கேட்கணும், அது நான் தான் கேட்கணும். ஏன்னா உங்களுக்கு தெரியாது, நீங்கள் புதுசாக வந்துக்கிறீங்க. பிற்கு பின்னாடி போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நாற்பது நாளும் வந்துட்டு நாற்பது நாள் மட்டும் இருந்துட்டா சரியாயிடுமா, நான் ஏன் வெளியே வந்தேன்ட்டு. அவங்க இங்கே வந்து பேசலை, நாற்பது நாள் இருந்துட்டு வெளியே போனாங்களா, அவங்க வந்து எங்கே வந்து பேசியிருக்குண்ணா, நான் என்ன உனக்கு சொல்லி கொடுத்தேன், நீ என்ன உனக்கு புரிஞ்சுது, அவங்க என்கிட்ட என்ன பண்ணா பேசணும். அப்போ தான் என்ன ஆகும், உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அது பிரச்சனை இல்லை. நாற்பது நாள் புரிதல் ஏற்பட்ட பிறகு கூட நான் தான் பெரிய மயிருன்னு ஒரு புரிதல் ஏற்பட்டால் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு, நான் சொல்லி கொடுத்தேன், உடனே எனக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சுட்டீங்கன்னா என்ன பண்ணுறது நான்? அப்போ என்கிட்ட ஏதோ விஷயம் இருக்குது, ஆனால் இங்கே வந்து பேச முடியாது. உனக்கு என்ன தெரிஞ்சது அது எங்கேருந்து தெரிஞ்சுது? அப்போ நான் தானே. நீ பெரிய தீபமாக இருக்கலாம், அப்படி பெருசாக எரியலாம். நான் ஒரு ஃபயர் பாக்ஸ் எங்கேருந்து வந்தது? சின்ன புக்கு யோகா குடில்னு போட்டு வச்சுக்கிறேன், அதில் போட்டு வச்சுருப்பேன். தீக்குச்சி போல் என் வேலையை முடிச்சுட்டு நான் தீக்குச்சியாக இருக்கேன். நான் தீக்குச்சி தான், நீ குத்து விளக்கு தான், நீ பெரிய ஆள் தான், ஆனால் எரி வச்சது யாரு? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? என்கிட்ட போய் உன் திமிருதனத்தெல்லாம் நான் இன்னொரு குத்து விளக்க ஏற்றி வைப்பேன், உன்னை தூக்கின்னு போக முடியாது, என்னை பாக்கெட்டில் போட்டு போயிடுவாங்க. நான் பாதுகாப்பாக ஒளிஞ்சிருப்பேன் நெருப்பை வச்சுக்கின்னு, நீ எரிஞ்சின்னு தான் இருக்கணும். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ எனக்கு எல்லாம் புரிதலும் ஏற்பட்டுச்சானா கிடையாது. கொண்டாட்டமாக இருக்க முடியுமானா முடியாது. அதுதான் சொல்ல வந்தேன். கொண்டாட்டமாக இருன்னு நான் பதில் சொல்ல முடியும், ஆனால் கொண்டாட்டமாக நீ இருக்க முடியாது. ஏன்னா இந்த பக்கம் இருக்குது. அடுத்த கேள்வி கேட்டார் அவர் அப்பவே, கொண்டாட்டமாக இருன்னு சொல்லிட்டீங்க, நன்றி உணர்வுக்கு இப்போ எதிர்த்தாயிடுமேனு அவரை சொல்கிறீங்க, ஆபத்தாக இருக்குதே, கொண்டாட்டமாக இருக்கும்போது நன்றி உணர்வு இருக்காது கேட்டார். ஏன் நன்றி உணர்வு வராமல் கொண்டாட்டமாக இருக்க முடியும் உன்னால்? அந்த பக்கம் போகவே முடியாமல் போயிடும். அப்போ அங்கே போகிற பக்கம் ஆபத்து. நன்றி உணர்வு எனக்கு வரணும்னா நான் யாருன்னு தெரியணும், இல்லை நன்றி உணர்வு வராது. தூமை தான் திரண்டுச்சுன்னு எனக்கு புரிஞ்சிச்சேன்னா தூமை மேலே எனக்கு வெறுப்பு வரும். ஏன் அது தீட்டுன்னு நான் சொல்லுவேன், அது அசிங்கன்னு சொல்லுவேன், சொல்ல மாட்டேன். என்னை அம்மா தான் பெற்றுட்டாங்கன்னா பொம்பளைங்களை தப்புன்னு சொல்லுவேன். பெண் இல்லாமல் என்னால் வாழ முடியும்? பொண்டாட்டி இல்லாமல் இருக்கலாம், அம்மா இல்லாமல் நான் இருக்க முடியுமா? வந்தேனா? அப்போ எனக்கு அது மாதிரிலாம் அடிப்படை புரியணும். அந்த மாதிரி அடிப்படையான விஷயங்களெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். அதில் நாற்பது நாள் இருந்து சாப்பாடு போட்டு தங்க வச்சு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து அனுப்புவேன். அப்படியும் வரலாம். வீடியோ பத்து நாலஞ்சு கேட்கலாம். உபதேசம் வாங்கி நீங்கள் பயிற்சி பண்ணலாம். உங்களுக்கு மூன்றாவது கண் இருக்குது, ஒத்துப்பீங்களா என்ன? வந்து உங்களுக்கு கேட்டாக்கா சில பேர் சொல்லலாம், நீங்கள் சில பேர் ஒத்துக்கலாம், சில பேர் ஒத்துக்காமையும் கூட போகலாம். சில பேர் வராதவங்களை கூட நீங்கள் கேட்டுடலாம். லட்சத்தில் ஆயிரத்தில் ஒருத்தருக்கு வரதில்லை, சில பேர் வரதில்லை. திமிரு, ஆணவம், அகம்பாவம், ஒழுக்கமின்மை இவங்களுக்கெல்லாம் வராது. இல்லை பிறவியில் செஞ்ச குற்றம், உடல் ஆரோக்கியமின்மை, பல காரணம் இருக்குது. அந்த ஒரு ஆளை கேட்டிங்கன்னா என்ன ஆகும்? ஆபத்தாயிடும். ஒரு நாலஞ்சு பேரை கூட நீங்கள் கேட்டுக்கலாம். அதுக்காக என்ன கேட்டால் வரும், என்ன கேட்டால் உங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் அந்த மாதிரி பயிற்சி பண்ணி மூன்றாவது கண் விழிப்படையணும். அப்புறமா தான் கொண்டாட்டத்தை பற்றியே பேசணும். ஒன்றும் உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் விசாவே இல்லை, நீங்கள் எந்த நாட்டுக்கு போக முடியும்? குண்டு செட்டில் தான் இருக்கணும்.
ஸோ நான் சொல்லித்தரது பயிற்சி. மூன்றாவது கண் வந்துடும். ஓ, நான் தான் மனம், நான் தான் உடம்பு, நான் தான் உயிர், இந்த மூணும் நான் தான், இதை தான் சிவா விஷ்ணு பிரம்மானிறாங்க அப்படின்னா உங்களுக்கு புரியணும். இல்லைன்னா ஏதோ சிவானாக்கா ஏதோ ஒரு பொம்மை வச்சின்னு நிலா வச்சின்னு நம்மால் போட்டு வச்சுறாருல ஜட்டி வாசுதேவ், அது மாதிரி ஒரு பொம்மையை போய் அங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு எல்லாம் வல்ல சிவனே இருக்கிறதே இறைவன் அவன் தான் அப்படின்லாம் போட்டுன்னு இருப்பேன். அந்த பொம்மை விளக்கம் உனக்கு புரியாது, விளக்கமும் சொல்லி வச்சிருக்கேன் சூன்யம் வீடியோ. ஸோ அந்த மாதிரி சில வீடியோங்களை பார்த்தா நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஆனால் அது கால் தான், அது போதாது. அந்த மாதிரி நான் கொண்டாட்டமாக இருக்க முடியுமா, நடிக்க முடியுமா, இதெல்லாம் சேர்ந்து தான் பயிற்சி, கிளாஸு, உபதேசம்லாம். சத்சங்கம் சாதாரண ஒரு கேள்விக்கு ஒரு அறிமுகம். வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைங்க இருக்கும். இப்போ இதை பொண்டாட்டி, ஓ தாய்மை பொம்பளையை புரிஞ்சுனா தான் முக்தி அடைய முடியுமா, இதெல்லாம் நல்லது தானே, நான் ஏன் பிறந்தேன், இதெல்லாம் நல்ல கேள்வி தானே. இந்த மாதிரி சாதாரணமான கேள்விகளுக்கு பதில் தான் இது. உங்களுக்கு முழுமை தராது. கொண்டாட்டமாக இருக்கலாம். பிரச்சனை என்னை வந்து ஒத்துக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இது. என் தரப்பு நியாயத்தை பேசுறதுக்கான ஒரு பட்டிமன்றம் இல்லை நீதிமன்றம். இது சத்து உங்களை கூட சங்கமிக்குது சத் சங்கம். அதுக்கு தான் இது. இங்கே உங்கள் எல்லா கேள்விக்கும் பதில் கச்சிருமான்னா பதில் கச்சிரும். ஆனால் பதிலை நீங்கள் அடையிறதுக்கு இன்னொரு இடம் கிடைக்கும். இப்போ இங்கே போனால் அங்கே போகணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். இது ஒரு வழிகாட்டுதல் இடம். இது ஒரு வழி காட்டுதல் இடம். இங்கேருந்து நீங்கள் வழிகாட்டுப்படி நடந்துன்னு போகலாம். முரண்பாடுன்னா கேட்கலாம், குழப்பம்னா கேட்கலாம், எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணலாம், இங்கே நம்ம பேசலாம். அங்கேயும் பேசலாம், இன்னும் இன்னும் டீப்பாக பேசலாம், பர்சனலாக பேசலாம். அங்கே ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸில் பர்சனலாக இது மாதிரி என் மனைவி இருக்கிறாங்க, இந்த மாதிரி என் கணவன் இருக்கிறாரு, இப்படி என் புள்ள இருக்குது, இப்படி என் வாழ்க்கை இருக்குது, நான் இந்த சமூகத்தை சார்ந்து பிறந்திருக்கிறேன், இந்த சமூக அமைப்பை என்ன அப்படி ஆக்கியிருக்குது, நான் அப்படி சமூகம் சார்ந்து சிந்திக்கிறேன், இதெல்லாம் என்கிட்ட பேசலாம். உங்கள் சமூக தலைவர்கள் என்ன பண்ணாங்க உங்களுக்கு, நீங்கள் தலைவர்கள்லாம் தப்புன்றீங்களே என்ன, தனித்தனி தலைவரை பற்றி பேசலாம். ஒரு தலைவரை பற்றி பேசுங்க. நீங்கள் எத்தனை எத்தனை வந்து புக்கே பார்க்கலாம். தலைவரை பற்றின புத்தகம் நீங்கள் வச்சுருப்பீங்கல்ல, அதை பற்றி உங்களுக்கு சொல்லி தருவேன். நீங்கள் உங்கள் தப்பாக பார்க்குறீங்க, அவர் அவர் வாழ்க்கையை வாழ்ந்தார், இதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் எப்படி வாழ்கிறீங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபைவ் டேஸ்க்கு வந்தால் அது வந்துடலாம். ஸோ ஒரு ஒரு கோர்ஸாக இருந்ததெல்லாம் இப்போ எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஃபைவ் டேஸாக மாற்றிட்டேன். ஆனந்த வாழ்வு மட்டும் எப்போனா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஆள் சேர்ந்தாங்கன்னா மெஜாரிட்டியை பொறுத்து ஆனந்த வாழ்வு மட்டும் நடக்குது. ஸோ என்கிட்ட உபதேசம் வாங்கலாம், ஆனந்த வாழ்க்கை வரலாம், நாற்பது நாள் கோர்ஸ்க்கு வரலாம். பட் பணம் உங்கள் பிரச்சனை. உபதேசத்தை நீங்கள் ஃப்ரீயாக கூட வாங்கலாம். ஒரு ஐம்பது நாள் வேலை செஞ்சு வரலாம். எப்போவுமே அது இருக்கும் ஏழைக்கு உதவுறதுக்காக. இங்கே தொடர்ந்து பன்னெண்டு வாரம் வந்து, ஏன்னா ஞானம் தருவதற்கான ஒரு அழகான இடம் அது. நீங்கள் தான் நீங்கள் தான் யோகக்குடில். யோகம் அடையிறதுக்கான ஒரு குடில் எதுன்னா உங்கள் உடம்பு தான். உங்கள் உடம்புல இருக்கிற விசேஷத்தெல்லாம் சொல்லி கொடுத்து அதை எப்படி பண்ணோன்னா, ஸோ என் முகமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரகசியமாக என் ஒன்றா திருட்டுத்தனமாக ஒருத்தன் சொல்கிறான்லாம் போகலாம், அதெல்லாம் என்ன மாதிரி இதெல்லாம் சொல்ல முடியாது, நீங்கள் அடைய முடியாது, அடைய முடியாதுன்னு நான் முடியாது. ஏன்?
தேனிக்கிட்டேருந்து தான் தேன் எடுக்க முடியும். எங்கேருந்து தான் தேன் எடுக்க முடியும்? ஆ, என்கிட்டேருந்து தான். என் மூலியமாக ஒருத்தங்கிட்ட இதெல்லாம் அதான் சாத்தியமே இல்லை. பாவம், நீங்கள் ஏமாந்து போயிட்டீங்க. என் பார்வை வேற, என் பார்வையே ஒன்று ஒன்று ஏதோ பண்ணும். நான் சொல்லித்தர விதமே வேற, அதுவே ஏதோ ஒன்று ஒன்று பண்ணும். எனக்கும் கடவுளுக்கும் இருக்கிற நெருக்கம் ஒன்று ஒன்று பண்ணும். மற்றதெல்லாம் ஏமாத்து தான். ஒருத்தர் சொல்லி சொல்லுவார், கள்ள உபதேசம் உபதேசமாகாது, கள்ள உபதேசம் உபதேசமாக ஆகாது. அதெல்லாம் இங்கே நடக்கும். அதர்வைஸ் கொண்டாட்டமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும் இருக்க முடியும். உங்கள் பிறப்பின் நோக்கம் கொண்டாட்டம் கொண்டாட்டமாக இருக்க முடியும். அதுக்கு நான் கேரண்டி. அதுக்கப்புறமா நீங்கள் கொண்டாட்டமாக இல்லாமல் இருக்க முடியாது. உங்கள் கொண்டாட்டம் என்னை எதிர்க்கிற அளவுக்கு ஆகும். புரியுதா? உங்கள் கொண்டாட்டம் எது வரைக்கும் ஆகும்? என்னை பார்த்து நீ முட்டாள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகும். நீ இங்கேயே இங்கேயே சொல்லிட்டு போயிடலான்ற நான். இங்கே வாங்க, இங்கே உட்காருங்க, இங்கே என்ன சொல்லிட்டு போயிடுங்க. அப்படித்தான் கமெண்ட்லேயே போயிடுவீங்களான்னு பார்க்குறான் ஒருத்தன். இவன் குடிகாரன், இவன் பேச்சை கேட்காதீங்க. அங்கேயே போயிட்டவங்களும் இருப்பாங்க, யாருக்கு தெரியும்? இந்த கமெண்ட்டை பார்த்த உடனே யாருக்குமே ஆமாம் அவன் குடிகாரன் ஒரு மாதிரியாக தான் இருக்குது, ஏற்கனவே அரையும் குறையுமா இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? பார்த்துட்டு அந்த அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு போயிட்டு வந்தானே. இப்போ பிரச்சனை எந்த வந்தா இந்த சாபம் யாருக்கு? என்னை புரியாமே கமெண்ட் எழுதணும். உனக்கு நாற்பது நாள் வந்து புரியாமல் போந்து யார் தப்பு? நான் என்ன தப்பாக சொல்லி கொடுத்தேன்னு நினைக்கிறீங்க? என்ன சொல்லி கொடுத்துருக்கேன் நான்? இது அது நீங்களே கற்பனையாக கூட கேளுங்களேன். நீங்கள் நாற்பது நாள் ஒரு வேளை தப்பாக சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா கேளுங்களேன். சார், ஒரு பொம்பளை அழகாக வந்தான்னு நீங்கள் கைப்பூச்சி இழுத்துருந்தீங்கன்னா கரெக்ட் தானே? கைப்பூச்சி இழுத்த கணத்துலேயே அவனா சொல்லியிருக்கணும். யாரோ ஒரு பொம்பளையே நான் கைப்பூச்சி இழுக்கிறேன், அவனா சொல்லணும், கையை விட்றா இல்லை தொடாத, உனக்கு இது மரியாதையா, நீ இது சரியான்னு சொல்லணுமா இல்லையா? கட்டில் வரைக்கும் வந்து பத்துட்டு ஏந்து போய் இது மாதிரி பண்ணிட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்போ கொடுக்கல் வாங்கல ஏதோ பிரச்சனை இருக்குது. நான் ஏதோ கொடுப்பேன்னு வந்துக்கிறா, அதை நான் கொடுக்கல, அதானே பிரச்சனை. ஒரு கைப்பூச்சி ஈத்தியே ஏன்டா என்ன ஃபக் பண்ணலன்னு கூட இருக்கலாம். சும்மா கைப்பூச்சி ஈத்திட்டேன்னு ஃபக் பண்ணாமல் கைப்பூச்சி ஈத்துட்டு அவமானமாக கூட இருக்கலாம். இல்லை உன்னை கைப்பூச்சி ஈத்துட்டு யாரையும் ஃபக் பண்ணிருக்கலாம், நீ பார்த்துட்டு இருக்கலாம். கரெக்டா? இதெல்லாம் இவ்வளோ வெளிப்படையாக ஒருத்தர் சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். அதையும் கூட என்ன பண்ணிடலாம்பா, பேசி தீர்த்துக்கலாம். என்ன பிரச்சனை இருக்கவே இருக்குது. சாரிங்க தெரியாமல் கைப்பூச்சி ஈத்துட்டேன், நீங்கள் கண்ணு வச்சிங்கன்னு நினச்சிட்டேன், தூசி ஏற்றது எனக்கு தெரில, சொல்லலாமா இல்லையா? நான் அங்கேயே கூட சொல்கிறோம். அது அது ஒரு விஷயமா கேட்டால் சொல்ல போகிறேன் அப்படி தானே. உங்கள் சம்மந்தம் இல்லாமல் உங்களை எதனா பண்ண முடியுமா? அப்புறமா என்ன போய் தானே அப்போ மற்றதெல்லாம் ஏமாத்துறது தானே. ம் இருபது வருஷம் வாழ்ந்துட்டு எங்கள் வீட்டுக்காரன் குடிகாரன் ஒருத்தி விட்டு போகிறான்னா என்ன அர்த்தம்? நம்மளோட ஒரு நல்ல ஆளை பார்த்துட்டு இருக்கிறான்னு அர்த்தம். இவ்வளோ சிம்பிள் லாஜிக் இது. எங்கே இருந்தாலும் வாழ்கன்னு சொல்லி போ அனுப்ப வேண்டியது தானே. புரிஞ்சிச்சிங்களா என்ன சொல்கிறேன்னு? நான் நேர்மையின் உச்சம். இந்த மாதிரி அவனா சொன்னானா நான் குடிப்பேன் நான் இப்படி பண்ணுவேன்னு? ஏன் சொல்லல? குடிச்சிருக்க மாட்டானுங்களா? வள்ளுவர் கல் குடிச்சிருப்பாரா குடிச்சிருக்க மாட்டாரா?
குடிச்சிருப்பார். ஆனால் மது உண்ணாமைன்னு போட்டு வச்சுக்கிறாரே. ஆ குடிச்சு பார்த்துட்டு குடிக்காதுன்னுக்கிறாரு. நம்மளும் குடிச்சு பார்த்துட்டு குடிக்காதுன்ட்டு போகலான்னா என்ன பிரச்சனை? புரியுதா? அவ்வளோதான். அதனால் இது இப்படி நீங்கள் பேசி அதை மொட் மொட்டுமொத்த அறிவை டக்குன்னு இறங்கிக்க முடியாது. முயற்சி பண்ணுங்க, உபதேசம் வாங்குங்க, கிளாஸ்க்கு வாங்க. ஒன்றுமே இல்லைனா கூட பரவாயில்ல, உபதேசம் மட்டும் வாங்கிக்கோங்க. காசு இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு ஐம்பது நாள் வேலை செஞ்சுட்டு கற்றுக்குவாங்க. காசு இருக்குதுன்னா பணம் சம்பாதிக்க முடியலன்னா வாழ தெரியல தானே உங்களுக்கு. டெய்லி ஃபுட்டுக்கே உங்களால் செய்ய முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணுற? அடிப்படையாக திறமையை வளர்த்துக்கல தானே. ஒருத்தர் கைரிச்சா இருக்கிறாருன்னா தப்பு இல்லையா? ஆட்டோ வந்துட்டு பிறகும் கார் வாங்கிக்க முடியும்னு தெரிஞ்சவங்க ஆட்டோவிலேயே ஓட்டின்னு இருப்பேன்னா தப்பு இல்லையா? யார் தப்பு இது? நான் கார்லாம் வாங்க மாட்டேன், எனக்கு ஆட்டோவே போதும்னு சொன்னால் யார் அது? யார் தப்பு? யார் தப்பியா? அப்புறம் ஆண்டே வர்றாரு செருப்பு போட மாட்டேன்னு சொன்னது யார் தப்பு? ஆண்டே தப்பா? நீ வாழ தெரியலன்னா தப்பு உண்டு, நான் வாழ சொல்லி தருவேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.